இது minus one minus two equal to coupling. Okay. அம்மா, என்னது கண்ணு கொஞ்சம் மங்கலா தெரியுதே. கண்ணில் பொற எது வந்துருச்சோ? ம், கண்ணாடி போட்டால் பரவாயில்ல, கொஞ்சம் தெரியுது. ம்,
ஹலோ புருஷா, ஹலோ.
என்ன?
இப்ப மணி என்னன்னு தெரியுமா?
ஆ, எவ்வளோ ஆச்சு?
ஆ, நடுராத்திரி முடிய போகுது, பதினொன்றரை மணி ஆகுது.
ம், அப்படியா?
உங்களுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்குன்னு, அவளுக்கு கோரிக்கைகள் இருக்குன்னு உங்களுக்கு எதுவுமே புரியாதா?
சாரி டியர், இங்கே ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு,
நீங்க எப்ப ஃப்ரீயா இருந்தீங்க? எல்லாம் ப்ராஜெக்ட் ஒர்க் தானே.
கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுமா? அதுவும் இதெல்லாம் நம்ம டெவலப்மெண்ட்டுக்காக தானே.
என்ன டெவலப்மெண்ட்டுங்க? உங்களுக்கு வர சம்பளம் எல்லாம் ரெண்ட்டுக்கும் ஃபுட்டுக்கும் சரியா இருக்கு.
அதை விட வேற என்ன வேணும் டியர்?
ஆ, பேருக்கு தான் சாஃப்ட்வேர் என்ஜினியர். இப்போ வரைக்கும் காராவது வாங்குனீங்களா? ரீசெண்டாக வேலைக்கு சேர்ந்தவங்க எல்லாம் கார்ல சுத்துறாங்க.
அது இல்லடி, கார் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை.
ம்
நீ சொல்கிறவங்கெல்லாம் இஎம்ஐயில் வாங்கியிருக்காங்க. இதை பாரு, நான் அந்த டைப் இல்லை.
ம்
எதுவாக இருந்தாலும் மொத்தமாக காசு கையில் இருக்கும்போது தான் எதுவாக இருந்தாலும் செய்வேன், எது வேணாலும் வாங்குவேன்.
ம் என் கூட படித்த பொண்ணுங்கெல்லாம் அவங்க புருஷங்களோட கார்ல சுத்துறாங்க.
ஆஹா,
ம்.
நீ அந்த மாதிரி ஆசைப்படுறது தப்பில்லை டியர். அது உன்னோட விருப்பம். கொஞ்சம் டைம் கொடு, உன் விருப்பத்தை நிறைவேற்றுற.
இன்னும் எத்தனை நாளைக்கு? நமக்கு வயசான பிறகா?
இப்படி கோவப்படாத டியர். என் மேலே கருணை காட்டு டியர். ஆ, கொஞ்சம் கிட்ட வா.
ம்.
ம் ம் எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? எழுந்துரு.
ஆ, இதுக்கு குறைச்சல் இல்லை. குதிரைக்கு கண்ணு தெரியலனாலும் வேகமா ஓடுமா.
ஆ, நல்ல மூட்ல இருக்க, ஒரு ரவுண்டு போயிடலாவா? நேத்து ராத்திரி அம்மா.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனஞ்சாயே.
ஏ வனிதா, என்ன பண்ற? பூஜை முடிஞ்சிருச்சா?
பண்ணிட்டு இருக்கேங்க, கொஞ்சம் இருங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, நீ பூஜை முடிச்சா ஒரு டீ கொடுப்பேன்னு எதிர்பார்க்குற.
ஏன் கொஞ்சம் பொறுக்க முடியாதா?
ம், இந்தாங்க டீ.
அது சரி, கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட?
ஆ, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குங்க?
வேற என்ன இருக்க போகுது? காரு பங்களா வேணும்னு கேட்டிருப்ப.
ஆ, ம். நம்மள மாதிரி ஏழைங்க நம்ம ஆசையை தெய்வத்துக்கிட்ட சொல்லணுமே தவிர வேற எதுவும் செய்ய முடியாது. ம், யாரா இருக்கும்?
ஐயோ, இந்த கிழவன் பொண்டாட்டியை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. ஆனா இவ்வளவு அழகா இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லையே. எக்ஸ்கியூஸ் மீ, கிரண் சார் இருக்காரா?
ஆ, என் புருஷன்தான், வாங்க.
ஆ ஆ
ஏய் கிரண், வாடா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
வா வா. இப்ப எங்க இருக்க?
இங்கே தான்டா, சென்னையில தான் இருக்கேன். சிட்டிக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு. வுட்லண்ட் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கியிருக்கேன்.
நீங்க ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கீங்களா?
ம், இவ பெரிய ரியல் எஸ்டேட் கிங்கு.
ஆமாங்க.
ஸ்டார் ரோட்ல இருக்கிறது என்ன, வாங்கினாலும் வாங்கிடுவான்.
ஆ, ஆ, அப்படியா?
டேய் துரோகி, ஊருக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சுங்கிற, இப்பதான் வந்து பாக்குறியா? சரி, இது என் பொண்டாட்டி அனிதா.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
அப்புறம் இவன் என் ரூம்மேட்டு, ஒன்னா தான் படித்தோம்.
ஒன்னா தான் படித்தோம். ஆனால் மார்க் மட்டும் இவனுக்கு தான் அதிகமாக வரும்.
ஆ, சும்மா இருடா, என்ன
ம், மார்க் வந்தா என்னங்க பிரயோஜனம்? பணத்தை சம்பாதிக்கணும்.
இப்படித்தான் மானத்தை வாங்குறா.
இருங்க, உங்களுக்கு டீயும் அவருக்கு ஹார்லிக்ஸும் கொண்டு வரேன்.
ம், இவ திருந்த மாட்டா, இப்படித்தான் அழட்டுவா. ஜோக்குடா, என் பொண்டாட்டி நிறைய ஜோக் அடிப்பா.
ஆ ஆ ஆ
வாடா வந்து உட்காரு. அப்புறம் என்ன விசேஷம்? உன் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ ஒன்றும் இல்லைடா. அந்த காலத்தில் எங்கள் அப்பா ஷெனாய் நகரில் ஃப்ளாட் வாங்கினார்ல, இப்போ அதை வெஞ்சர் பண்ணி ஃப்ளாட்டு கணக்கில் விற்கிறோம். ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்ஸ் புக்கிங் கூட ஆயிருச்சு.
அதுக்குள்ள வெஞ்சர் போடுறது, டெவலப் பண்றது, விற்கிறது கூட முடிஞ்சிருச்சா?
ஆ ஆ எல்லாம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நடந்துருச்சு. இதுக்கு முன்னாடி அண்ணன் பார்த்துக்கிட்டு இருந்தார்ல, இப்போ என்ன அனுப்பியிருக்காரு.
Oh, very good very good.
ஐயோ, ம், எடுத்துக்கங்க.
ஆ, எடுத்துக்கடா.
ஆ, இருங்க இருங்க. அவருக்கு பெருசு, உங்களுக்கு சின்னது.
<laughs> ஜோக்குடா, கப்பை பத்தி சொல்றேன்.
கப்பா?
நான் தான் சொன்னேனே இவன் ஜோக் அடிப்பான்னு.
ஓஹோ.
ஆ சரி குடி.
உங்களுக்கு இவ்வளவு நல்ல ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அப்புறம் நீங்க ஏன் ஹோட்டல்ல இருக்கீங்க? நாங்க இருக்கோம்ல.
ஆ இன்னும் ரெண்டு வாரத்தில் எங்கள் வெஞ்சர் கம்ப்ளீட் ஆகும். அதுக்கப்புறம் நான் விருதுநகர் போகலான்னு இருக்கேன்.
ம்,
ம், அப்போ நீ சென்னையில் லட்ச லட்சமாக மூட்டை கட்டிக்கிட்டு அப்புறம் விருதுநகர் போகலான்னு இருக்க.
<laughs>
எல்லாரும் உங்களை மாதிரி இருக்க மாட்டாங்க. சம்பாதிக்கிறவங்கள பார்த்து ஏன் பொறாமப்படுறீங்க?
என் பொண்டாட்டி முகத்துக்கு நேராக பேசுவா, நீ எதுவும் தப்பாக நினைக்காத.
உங்களை உங்க கல்யாண தப்பா பார்த்தது. இப்போ ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா?
ஆ, வேலைக்கு போறேன்னு சொன்னா வேணான்னு சொல்லி இவர் என்னை வீட்டில் உட்கார வச்சிருக்காரு.
ம் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டா வேற யாரா இங்கே சமைக்கிறது? அதனால தான் ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருக்க சொல்லிட்டேன்.
ஓ ஐயோ, என் காரை கீழே பார்க்கிங்ல வைக்கலங்க. பரவாயில்லல?
ஐயோ, உங்க காருக்கு ஒன்றும் ஆகாதுங்க. என்ன காருங்க?
ஆடி காருங்க.
ஆ, ஆடிக்காரா? ஆ, ஆடிக்காரா? இவர் டொக்கு ஸ்கூட்டரை விட உங்க ஆடிக்கார் பெட்டருங்க.
Control control dear control. என் பொண்டாட்டிக்கே கார்னா ரொம்ப பிடிக்கும்டா, அதான் அப்படி சொல்கிறேன்.
டேய், வேணும்னா என் காரை ஒரு வாரம் யூஸ் பண்ணிக்கோங்கடா.
வேண்டாம்டா, எங்களுக்கு காரை கொடுத்துட்டு நீ என்ன ஆட்டோவிலையா போவ? ஒரு வேலை செய்,
என்ன சொல்ற?
உன்னோட வெஞ்சர் ரெண்டு வாரம் தானே சொல்கிற, அந்த ரெண்டு வாரம் எங்கள் வீட்லயே இரு, சந்தோஷமா இரு.
ஆ, இருங்க இருங்க.
கண்ட்ரோல்மா, கண்ட்ரோல், கண்ட்ரோலா இரு. என் பொண்டாட்டிக்கு டென்ஷன் அதிகம்.
வேணாண்டா, நீங்க ஃபேமிலி இல்ல, அப்புறம் உங்களுக்கு எதுக்கு ப்ராப்ளம்?
அந்த மாதிரியெல்லாம் இல்லைடா, ட்ரிபிள் பெட்ரூம் இருக்கு, உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
என்னங்க, நீங்க எங்க வீட்டுக்கு வந்துருங்க, நான் கிட்டே இருந்து உங்களை பாத்துக்கிறேன்.
நீங்க இவ்வளோ தூரம் கேட்கறதுனால நாளைக்கு மார்னிங் வரேன். தேங்க்யூங்க. ம்
Thank you.
ம் ம் கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
ஆ,
என் ஃப்ரெண்டுக்கு தக்காளி சூப்புனா ரொம்ப பிடிக்கும். ஒரு வாட்டி உன் கைவண்ணத்தை காமி.
இப்போ அதெல்லாம் எதுக்குடா? நாம எங்கேயாவது வெளியில ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட்டு வருவோம்.
சரிடா.
ஹோட்டலில் எதுக்குங்க? இவ்வளோ நாள் சாப்பிட்டீங்கல்ல, இந்த தடவை வீட்டு ஃபுட்டு சாப்பிடுங்க, வித்தியாசம் உங்களுக்கே தெரியும்.
பார்க்க செம்மையா இருக்கா.
ஆ வாடா வாடா, உள்ள வா வாடா. டேய் என்னடா இது, இவ்வளோ சின்ன பேக்கோட தான் சென்னைக்கு வந்தியா?
நான் ஒருத்தன் தானடா, பெரிய லக்கேஜ் வேணான்னு தான் எடுத்துட்டு வரல.
ரங்காராவ் சார், நீங்க ஏன் இன்னும் உங்க ஃபேமிலியை சென்னைக்கு கூட்டு வரல?
நான் சொல்ல மறந்துட்டேன், இவனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை.
கல்யாணம் ஆகலையா? நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல?
அந்த விஷயந்தான் உனக்கு நல்லா தெரியுமே.
அது ஒரு பெரிய ஸ்டோரி. இவன் விருதுநகர்ல ஒரு பொண்ணை காதலிச்சான். ஆனா அந்த பொண்ணு இவனை காதலிக்கல, அந்த பொண்ணு இன்னொருத்தனை காதலிச்சான்.
ம். ஓஹோ,
அந்த சம்பவத்தினால விரக்தி ஆகி கல்யாணமே பண்ணிக்கல.
ஐயோ பாவம், உங்க லைஃப்ல இவ்வளோ சோகம் இருக்குன்னு நினைக்கல.
லவ் is first right, அதை நான் தீவிரமாக நம்புறவன். அது ஃபெயில் ஆனதுனால அந்த நினைப்பை நான் பிஸ்னஸ் பக்கமாக மாற்றிக்கிட்டேன்.
இப்ப மட்டும் என்ன ஆயிடுச்சுங்க? பிடிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிங்க.
இந்த வார்த்தையை இவன்கிட்ட நான் ஆயிரம் வாட்டி சொல்லிட்டேன், நோ ரெஸ்பான்ஸ்.
உங்களுக்குன்னு ஒரு ரூமை ஒதுக்கி வச்சோங்க. அங்க எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க கூப்பிட்டா போதும், நான் வந்து உடனே சால்வ் பண்ணுவேன். என்ன வேணும்னாலும் என்ன கேளுங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். இதை உங்க வீடுன்னு நினச்சிக்குங்க.
யாரா ஃபோன் பண்ணுறது? ஓ, ஆஃபீஸ் கால். ஆ சார், இன்னைக்கே கிளம்பணுமா? அப்படின்னா சரி sir, okay sir, no problem. Okay sir, இப்போவே கிளம்பி வரேன்.
யாருங்க ஃபோன் பண்ணது?
இன்னைக்கு நைட்டு நான் பெங்களூர் கிளம்பணுமா? நான் போயிட்டு வந்துடுறேன், என் பாஸோட ஆர்டரு.
அட, நீ இல்லாமல் உன் வீட்டில் நான் எப்படா இருக்க முடியும்? நீ ஊர்லேருந்து திரும்ப வர வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நோ ப்ராப்ளம், நீ கவலைப்படாம இருடா.
உனக்கு ஓகேடா, அவங்களுக்கு எம்பாரிசிங்காக இருக்கும்ல.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் தப்பாவே நினைக்க மாட்டேன். அந்த மாதிரி கெட்ட எண்ணம் இங்க யாருக்குமே இல்லை.
அனிதா, நீ சீக்கிரம் போய் என் பேக்கெல்லாம் ரெடி பண்ணு.
ம் ம்
வாடா, உன் ரூம் காட்டுறேன்.
இதை ம் ஆ ஆ
என்னங்க ரெண்டு மணி நேரமா என்னமோ வேலை செய்றீங்க?
வெஞ்சர் முடிய போது இல்லைங்க, ஐடிக்காரங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும், அந்த ஒர்க்கில் பிஸியாக இருக்கேன்.
முதல்ல டீ குடிங்க, ஆறி போகுது.
தேங்க்ஸுங்க. ம்
சுகர் குறைச்சலா இருக்கா?
இல்லைங்க, கொடுத்தது உங்கள் கையாலையாச்சே, சரியா இருக்கு. தேங்க்ஸுங்க.
நீங்க இப்போலேருந்து எங்க குடும்பத்து ஆளு. Thanks அதெல்லாம் வேண்டாங்க.
Thanks சொல்கிறது என்னோட பழக்கம்.
சரி சரி, உங்க வெஞ்சர் பத்தி ஏதாவது சொல்லுங்க.
ஓ, நீங்கள் கேட்டால் இல்லைன்னு சொல்லுவேனா? இதோ பாருங்க, இது எங்கள் வெஞ்சருங்க. நாலு பிளாக்கு, ஒவ்வொரு பிளாக்குக்கும் நூற்றி முப்பது ஃப்ளாட்ஸு, மூணு லிஃப்ட்டு, ஒவ்வொரு பிளாக்லேயும் ஸ்விம்மிங் பூல், அம்யூஸ்மெண்ட் பார்க்.
ம்
இதை பாருங்க, இது ஜிம்.
ம் ஐயோ, இந்திரலோகம் மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டும் என்ன விலை இருக்குங்க?
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எண்பது லட்சங்க, last floor fifty eight lakhs.
ஆமாங்க, அவ்வளோ ரேட் இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் கூட நல்லா இருக்கு.
ஆமாங்க, நம்ம கிரண் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணுறாருல.
வீடு வாங்குறது, ஃப்ளாட் வாங்குறது இதெல்லாம் பண்ணலையா?
ஆ, எங்களுக்கு எங்க அவ்வளோ அதிர்ஷ்டம் இருக்கு? அட்லீஸ்ட் கார் கூட வாங்கல.
சாரி, உங்களை கேட்டு நான் அப்படி வருத்தப்பட வைக்கலல்ல.
ம், இதுல என்னங்க கஷ்டம் இருக்கு? எல்லாரும் தான் கேட்பாங்க. என்ன இருக்கோ அதானே சொல்ல முடியும்.
நான் உங்ககிட்ட பேசுறேங்க, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னு.
சரி, டைம் ஆகுது, போய் தூங்குங்க.
ஆ ஆ என்னம்மா இருக்கா கிரண், இவ்வளோ நாளா எப்படி இருந்தான்னு தெரியல. இன்னைக்கு நைட்டு இவளை எப்படியாவது அனுபவிக்கணும். ஆ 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 சாரிங்க, இப்படி நடக்கும்னு நான் நினைக்கல.
Don't worry, கல்யாணமாகாத உங்களுக்கு அந்த மாதிரி யோசனை வர்றது தப்பில்ல.
ஆனா நீங்க கல்யாணம் ஆனவங்க தானே, தப்புன்னு.
இத பாருங்க, தப்பா ரைட்டாங்கிறதெல்லாம் நம்ம மனசுல தான் இருக்கு. இப்ப உங்க ஃபீலிங் எப்படி இருக்கு சொல்லுங்க.
என் ஃபீலிங் என்னங்க இருக்கு, நான் ஆம்பளை. உங்க ஃபீலிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என் இதயத்துல நூறு வீணைகள் ஒலிக்கிற மாதிரி இருக்குங்க.
ம். ம்.
சி போங்க.
ம். ஆ. ஆ.
ஆ, ஆமாம், ஆஃபீஸ் டென்ஷன்னால. ஆ
ஆ. அ, அ, ம். ஆ. ஆ. ம். ம். ஆ.
இவர் என்ன அதுக்குள்ள வந்துட்டாரு?
சமாளிப்போம். ஆ. ஆ. இது இந்த ஃபைல்ல ஆ.
ம்
அ, அ, ம்.
ம்
ஆ. ஆ. ம்.
எதுவும் பேசாம உள்ள போயிட்டாரு. ஒன்னும் பார்க்கலல்ல.
ஆ, என்ன நடந்ததுன்னா,
<laughs> இதுல என்ன தப்பு? நீ எதுக்கு படபடன்னு இருக்க?
அதாங்க, நான் அவர் பக்கத்துல உட்கார்ந்திருந்தேன்ல.
அதில் என்ன தப்பு? அவர் நம்ம ஆளு, நம்ம வீட்டில் இருக்காரு. நான் அதெல்லாம் தப்பான எண்ணத்தில் எப்பவுமே பார்க்க மாட்டேன்.
கடவுளே, என்னை காப்பாத்திட்டு.
என்ன டென்ஷன் ஆயிட்டியா? <laughs>
நீங்க ஏதாவது தப்பா நினைச்சுப்பீங்களோன்னு பயந்துட்டேன்.
இவ்வளோ நாளாக எனக்கு ஏன் கல்யாணம் ஆகலைன்னு இப்போதான் புரியுது.
எதுக்கு?
எதுக்குன்னா உனக்கு தானே எழுதி வச்சிருக்கு.
சும்மா இருங்க. வெஞ்சர் முடிஞ்சிடுச்சாங்க?
ஆ, அது முடிஞ்சிருச்சு.
அப்போ நீங்க ஊருக்கு போயிடுவீங்களா?
போனாலும் உன் கூட டச்சில் தான் இருப்பேன். உனக்கு எந்த குறையும் வரவிட மாட்டேன். உன் புருஷன் வர நேரம் ஆயிடுச்சு போல இருக்கு, நீ கிளம்பு.
ம். அனிதா, அனிதா, டைம் ஆச்சு, இவளை இன்னும் காணாமே. அனிதா. ம்
ஆ
ம் ம்
என்ன இப்படி மாட்டிக்கிட்டேன்? என்ன ஆகுமோ என்னவோ. தேவையில்லாம அதுக்கு ஆசைப்பட்டே என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிறேனா? எதையாவது சொல்லி அவர் நம்புற மாதிரி செய்யணும்.
இவளுக்கு பணத்தாசை அதிகமாயிடுச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறா. எங்கே போயிட்டு வர? பாத்ரூம் போயிட்டு வரேன்னு பொய் சொல்லாத. நான் வீட்டுக்கு எப்போ வந்தேன்னு தெரியுமா? என்ன பேசாம இருக்க? என்ன என்ன முட்டாள் நினைச்சியா?
ப்ளீஸ்ங்க, என்ன மன்னிச்சிடுங்க, அடிக்காதீங்க. பக்கத்து ரூம்ல கெஸ்ட் இருக்காங்க.
அப்ப நீ பண்ணது தப்புன்னு ஒத்துக்கிறியா?
தப்பு உன்னோடது இல்லை, என்னோடது. ஆசையை அடக்க முடியாத ஒன்றை இத்தனை நாள் பசியோடு வச்சிருந்தனே, அதுதான் நான் செஞ்ச தப்பு. உனக்கு காருனா உயிர், அதை என்னால் வாங்க முடியல பாரு, அதுதான் நான் செஞ்ச தப்பு. பணக்காரன் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கான், உன்னையும் அவனையும் ஒன்றா இருக்க சொல்லி நான் ஊருக்கு கிளம்பி போன பாரு, அதுதான் நான் செஞ்ச தப்பு. என் பொண்டாட்டி என் கௌரவத்தை காப்பாற்றுவான்னு நான் நம்பி போனேனே, அதுதான் என் தப்பு. ஆமாம், என் பொண்டாட்டி பணத்துக்கு அடிமையாகி என்ன வேணாலும் பண்ணுவான்னு தெரிஞ்சுக்காம போனது என் தப்பு தான். என் பொண்டாட்டி தப்பு பண்ணாங்கிற விஷயத்தை என்னால் ஜீரணிக்கவே முடியல.
ஐயோ ப்ளீஸ், நான் ஏன் அப்படி பண்ணேன்னு எனக்கே புரியல. அந்த மாதிரி நடந்து போச்சு, என்னை மன்னிச்சிருங்க. பிரச்சனை பண்ணாதீங்க, கெஸ்ட் முன்னால் நம்ம மானம் போகும்.
நீ பண்ண தப்ப நான் பெருசாகவே எடுத்துக்கல, பிரச்சனை பண்ண மாட்டேன், போய் தூங்கு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு முடிவு எடுக்கிறேன். இப்போ அந்த விஷயத்தை விட்டுட்டு போய் தூங்கு, காலைல யோசிப்போம். Good night.
ராத்திரி எப்போ வந்தடா?
நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுடா.
சடனாக ஏன்டா ப்ரோக்ராம் கேன்சல் ஆச்சு?
ஓ அதுவா, நான் பஸ் ஏறும்போது நீ ஊர்லேருந்து வந்த விஷயத்த பாஸ்கிட்ட சொன்னேன்.
ஆ,
பாஸ் அதை புரிஞ்சுக்கிட்டு, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு வரணும், நானே சென்னைக்கு வரேன்னு சொன்னார்.
ஓஹோ அப்படியா?
அதுதான் நடந்தது.
அப்போ பஸ் எது வரைக்கும் போச்சுடா?
ம், பூந்தமல்லி தாண்டி போயிடுச்சு.
இந்தாங்க டீ சாப்பிடுங்க.
ம், நைட்டு நல்லா தூங்குனியாடா?
ஆ, நல்லா தூங்குனேன்டா.
என் பொண்டாட்டிக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்குடா. தூக்கத்தில் ஊர் ரூமுக்கு வரலல்ல.
ஆ, அப்படி எதுவும் நடக்கலடா. நான் கதவை மூடிட்டு தான் படுத்தேன்.
என்ன அனிதா, நீ நல்லா தூங்குனியா?
ஆ, ஏதோ தூங்குனேங்க. உங்களை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே தூங்குனேன்.
ஆஹா, அப்படியா?
நீங்கள் எனக்கு கொடுத்த உபசரிப்புக்கு நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்.
ம் ம்
ஆ ஆ, என்னவா இருக்கும்?
நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்னு புரிஞ்சுக்கிட்டேன்டா. அதே மாதிரி ஆசையை அடக்கிக்கிட்டு உன் பொண்டாட்டி ஒத்து போறதையும் பார்த்தேன். உன் உயிர் நண்பனா நான் உயர்ந்த நிலையில இருந்தும் கூட உனக்கு எதுவும் செய்யலைன்னா அது தப்பாயிடும். என் வெஞ்சர்ல லாஸ்ட் ஃப்ளாட்டை உனக்கு எழுதி தரேன், இந்த வாங்கிக்க.
ஆ <laughs> You are really great.
அப்புறம் நான் புது கார் வாங்குறேன், அதனால என் பழைய காரை நீங்கள் வச்சுக்கோங்க.
தேங்க்ஸுங்க, ரொம்ப ரொம்ப thanks. வாழ்க்கையில இந்த மாதிரி ஆசைகளால் நிறைவேறுமோ இல்லையோன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்ப கடவுள் வாழ்க்கையில எனக்கு எல்லாமே கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஒரு ஃப்ரெண்டா என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சேன். மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஒரு நாள் நீ வீட்டில் இல்லாதனால அடுத்த ஆம்பளையான நான் உன் வீட்டில் இருந்ததுக்கு நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டேன்டா. இப்போ உங்களுக்கு இடையிலேருந்து நான் கிளம்புறேன். என்னால் ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டிருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
இல்லடா,
ஐயோ, ஏன் இப்படி சொல்றீங்க?
ம் சரி, நான் கிளம்புறேன்டா. ஆ பாய்டா.
பத்திரமா போயிட்டு வாடா.
சரி.
மறந்துடாத, அடிக்கடி வந்துட்டு போ.
ஆ சரி.
ம் பத்மா, உன்னோட ஆசைகளை என்னால் நிறைவேற்ற முடியலனாலும் அந்த பகவான் அதை நிறைவேற்ற வச்சுட்டான் பாரு.
நடந்ததுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோன்னு நான் ரொம்பவே பயந்துட்டேன்.
நான் தப்பான முடிவு எடுத்துருவேன்னு பயப்படாத. நடந்தது ஏதோ நடந்துருச்சு. நீ எல்லாத்தையும் மறந்துரு. இதுக்கப்புறம் சந்தோஷமா வாழலாம்.